இவங்க கிட்ட பாருங்க, பாகிஸ்தான் அணு ஆயுதம் வச்சிருக்கான், அவனுக்கு பெட்ரோல் பியூரிஃபை பண்ண தெரியல, அதுவே வந்து ஃபாரின்ல இருந்தா வாங்கணும். அவன் நாட்டில் ஒரு பெட்ரோல் கிடைச்சது ஒரு இடத்துல, அது கூட ஒரு ஃபாரின் கம்பெனி கொண்டாந்து விட்டானுங்க. அப்புறம் கடைசியாக அவனுங்க வேற என்ன நினைச்சானுங்க தெரியல, பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டானுங்க. இல்லாமலாம் வந்து அந்த இடத்துல பிளான்ட் போட மாட்டாங்கன்னு வச்சுங்க, அது ஒரு விஷயம். அந்த மாதிரி அந்த ரீஃபைனரிங்கிறது இதெல்லாம் வந்து பெரிய ஒரு சிஸ்டம். அப்போ இவ்வளோ பெரிய சிஸ்டம் இது கொடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? டெக்னாலஜிக்கு அடிமையாகணும். அதனால ஏகப்பட்ட அந்த ஒப்பந்தங்களுக்கு போடணும். அவன் ஏகப்பட்ட ஒப்பந்தம் போடுவான், இகாமத்தீன்னு தலை தூக்க விடாம பார்த்துக்கணும், இந்த ஜமாத்தை வந்து நீ வந்து இது பண்ணணும், இந்த ஜமாத்தை நீ தடை பண்ணணும், இந்த ஸ்காலர் வந்து நீ இதை பண்ணணும், இதெல்லாம் சொன்னா அல்லாஹ்வுடைய தீனுக்கு துரோகம் பண்ணா தான் அந்த பெட்ரோலை நீங்கள் வந்து எடுத்து உங்கள் வண்டியில் வந்து நீங்கள் போட முடியும். அப்போ இதுக்கு தேவையா? எடுக்காமலே இருந்துருக்கும். அப்போ இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாளை ஏற்படுற அந்த செல்வத்தினால ஏற்படுற அந்த ஒழுக்கம் இல்லாமல் ஒழுக்கம் கெட்டு போகிறது. இன்னைக்கு திடீர்னு இவ்வளோ பெரிய செல்வத்தை எல்லாம் ஏன் கொடுத்தான் நினைச்சு பாருங்க. பெட்ரோல் எப்போ கண்டுபிடிச்சாங்க? பரவலா 1938க்கு அப்புறம் தான் நிறைய பேர் அரபு நாடுகள் எல்லாத்துமே கண்டுபிடிக்கப்பட்டது. 900 1905 6 இந்த மாதிரி காலகட்டத்தில் முதல் முதல்ல இன்னும் சொல்ல போனால் அதில் பியூட்டி என்னன்னா, ஈராக்கில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க. ஃபுராத், அதாவது யூப்ரட்டிஸ் நதிக்கரையில தான் தங்கம் வெளிப்படும்னாங்க. ஈராக்குங்கிறது அந்த நதிக்கரை நாகரிகம். அந்த நதிக்கரை நாகரிகத்தில் தான் முதல் முதல்ல அந்த கருப்பு அந்த பெட்ரோல் கச்சா எண்ணெய் வந்து கண்டுபிடிக்கப்படுது. தொடர்ச்சியாக அந்த இடத்துல ட்ரில் பண்ணி பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா குவைத்தில் அதில் இதில் எல்லா பக்கமும் சராமாரியாக வந்து பெட்ரோல் கிடைக்குது. இது இவனுங்க வந்து லீக் அவுட் பண்ணது 40க்கு அப்புறம் தான். அக்ரிமெண்ட்லாம் போட்டு இந்த நாடுங்கிற அந்த தனக்கு வேண்டப்பட்ட ஆட்சியாளர்கள்லாம் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பெட்ரோல் இருக்குதுன்னு சொல்லிட்டு இவனுங்களாம் என்ன பண்றானுங்க, வெள்ளக்காரனுங்க இந்த சீக்கிரட்லாம் லீக் அவுட் பண்றானுங்க. லீக் அவுட் பண்ணி அக்ரிமெண்ட்லாம் போடுறாங்க. இவ்வளோ பெரிய செல்வம் எல்லாம் கொடுத்துட்டான்ல. இப்போ இந்த நேரத்தில் ஆங்கிலேயர்களுடைய நேரடி ஆதிக்கத்தின் கீழே அவங்க இருந்தாங்க. சுதந்திரம் கிடைச்சிருச்சுல, அந்த செல்வத்தை எப்படி பயன்படுத்திருக்கலாம், புரியுதா இல்லையா? ஃப்ரீடம் கிடைச்சிருச்சுல. வெள்ளக்காரன் நேரடியாக அடக்கி ஆண்டுட்டு இருந்த அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ் கிடைச்சிருச்சு. இப்போ நாம விரும்பின பாதையை நாம தேர்வு பண்ணலாம். நாம விரும்பினா எந்த பாதையில வேணாலும் செலவு பண்ணலாம். எந்த பாதையில வேணா அந்த நாட்டை வந்து கட்டமைச்சு கொண்டு போயிருக்கலாம். ஒரு நாட்டை கட்டமைக்கிறதுக்கு என்ன தேவை? பொருளாதாரம் தான் தேவை. இன்னைக்கு ஒரு நாடு நிலம் எடுத்து அடுத்தது என்ன தேவை? பொருளாதாரம் தான் தேவை. உலகத்துக்கே என்ன தேவை? பெட்ரோல் தேவை. அது உங்களிடத்துல உங்களுடைய செல்வமா போச்சுன்னா நீங்க உலகத்தையே ஆட்டி படைக்கலாமா இல்லையா? உலகத்தை அப்ப ALLAH எதுக்கு கொடுத்துருக்கிறான் இந்த பெட்ரோலை? இஸ்லாமிய உலகம் உலகத்தையே ரூலிங் பண்ணணும். என்னை வந்து ஒருத்தன் அடக்கி வச்சுட்டான்னு சொல்லி நீ பேசக்கூடாது. எவ்வளவு பெரிய செல்வத்தை நான் ALLAH தூக்கி கொடுத்துருக்கான். அது வந்து 57 நாடுகளுக்கும் பிரிச்சு அதை ஒரு இராணுவமா பயன்படுத்தி அதோடைய வளர்ச்சி பணிகளுக்கு பயன்படுத்தியிருந்தா அந்த செல்வம் வந்து போதுமான செல்வம். அந்த செல்வத்தை வந்து சரியா முறையா பயன்படுத்திருக்க முடியும். 57 நாடுகளுக்கு போக வேண்டியது ஒரு நாடு வச்சுக்கிட்டா அப்புறம் என்ன பண்ணுவான்? செலவு பண்ண தெரியாது. அப்போ கக்கூஸ் எல்லாம் தங்கத்துல கட்டுவான். அப்போ கார்ல வந்து 100 கிலோ தங்கம் வந்து பயன்படுத்துவான். தங்க தகடுல வந்து கார் போடுவான். அப்புறம் பெரிய பெரிய மாட மாளிகை கட்டுவான். அப்புறம் லாஸ் வேகாஸ்ல போய் அவன் என்ன பண்ணுவான்? கூத்தடிப்பான். அப்புறம் என்ன பண்ணுவான்? சுவிட்சர்லாந்துல போய் விபச்சாரம் பண்ணிட்டு வருவான். அப்புறம் சாராயம் போய் அவ்வளோ குடிப்பான். அப்போ இதெல்லாம் வந்து என்ன ஆயிருச்சு? உம்மத்துக்கே சேர வேண்டிய சொத்து தனியா ஒரு நாட்டுக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னா அப்போ இந்த தீமையும் இதனால தானே ஏற்பட்டுச்சு. அப்போ ரசூல்லாவுடைய அந்த ஒரு அட்வைஸின் படி இவங்க ஏழையா இருந்தாலும் மூமினா இருந்திருப்பாங்களே.
யாரு? இந்த அரபு நாடுகள். இவங்க இது வளர்ச்சி அடையாம, இந்த வளர்ச்சி அடையாமலே போயிருக்கலாமே. இந்த வளர்ச்சி நமக்கு தேவையில்லை. நமக்கு வந்து செல்வம் வேணுமா வறுமையில ஈமான் வேணுமான்னு கேட்டால் நம்ம என்ன தேர்வு பண்ணுவோம்? ALLAH கேட்டானா இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்தா ALLAH கண்டிப்பா வறுமை பிளஸ் ஈமான் கொடுத்துரு, நமக்கு அதை செலக்ட் பண்ணிட்டு போயிடுவோம். எங்களுக்கு செல்வம் பிளஸ் வழிகேடு எங்களுக்கு வேண்டாம் அப்படி. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு அமீரை வச்சிருந்தாலும் ஆயிருக்கும். அப்படியே இந்த 57 நாடுகள் ஒட்டுக்கா இருந்திருந்தாலும் டெக்னாலஜி இவங்களே உருவாக்கியிருப்பாங்க. நீங்க Iran ட்ட எவ்வளோ அறிவு இருக்கு. Iran ஐ பத்தி, பாரசீகர்களை பத்தி ரசூலா என்ன சொன்னாங்க? இவங்க ரொம்ப புத்திசாலிங்க, நட்சத்திரத்துல சுரையாவுடைய நட்சத்திரத்துல ஹிக்மத் இருந்தா கூட அங்க இருந்து கூட இவங்க எடுத்துக்குவாங்கன்னு. இல்மு அவ்வளவு தூரத்துல இருந்தா கூட அவங்க உலகத்துல இல்முன்னு ஒன்று இருந்தா அவங்க கேப்சர் பண்ணிடுவாங்க. கப்புன்னு பிடிச்சாங்க, கற்பூர புத்திம்பாங்களே அந்த ஷார்ப்னஸ் இவ்வளோ அடக்கி ஒடுக்கி வச்சும் நியூக்ளியர் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அரபு நாடுகள்லேயே நியூக்ளியர் வச்சிருக்காங்க. இப்போ என்னன்னா, அப்புறம் இம்ரான் ஹுசேன் கூட சமீபத்தில் விமர்சனம் பண்ணியிருந்தேன், Iran வந்து அணு ஆயுதம் வந்து தயாரிக்க மாட்டேங்குது, இது வந்து ALLAH என்ன சொல்றான், எதிரிகளை வந்து அச்சுறுத்துங்கிறான். அச்சுறுத்தல்னா என்ன? நியூக்ளியர் பார்த்து தான் இன்னைக்கு பயப்படுது. இப்போ quran வந்து சொல்லுது அச்சுறுத்துங்கள்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்க எப்படி நியூக்ளியர் நான் தயாரிக்க மாட்டேன்னு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடலாம் அப்படின்னு. ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, அவர் இப்போ சொன்னார் ரீசெண்டாக என்ன சொன்னார்னா, Iran வந்து இப்போ அவங்களுடைய பாலிசி வந்து வேற மாதிரி இருக்கு. அவங்க அணு ஆயுதத்துக்கு உண்டான எல்லா பொருளும் தயார் நிலையில் வச்சிருக்காங்க. போரே வந்தாலும் அவங்களால தயார் பண்ண முடியுங்கிறாங்க. 15 நாள்ல அவங்களால ரெடி பண்ண முடியும், அணு ஆயுதத்தை தயார் பண்ண முடியும். அதற்குண்டான எல்லாமே செய்முறை, தேவையான பிளான்ட், லொட்டு லொசு எல்லாத்தையுமே பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா செய்யல. செஞ்சா அக்கௌண்ட்ல வந்துருவோம், செஞ்சா நம்ம நீ ஏன் செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு சாங்ஷன் போட்டுருவோம். செய்யாம இருக்க நான் எங்க செஞ்சாங்க. ஆனா எல்லாம் தனித்தனியா வச்சிருக்கான். வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், பிரியாணின்னு வச்சிங்களா, வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கான், கறி வாங்கி வச்சிருக்கான், சட்னி இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருக்கான், எல்லாம் ரெடியா வச்சிருக்கான். கேட்டா பிரியாணி எனக்கு இல்லைங்கிறான். பிரியாணி நான் சாப்பிட சாப்பிடலைங்கிறான். அப்போ கறி வாங்குறான். அவன் கேட்டே இருக்கான், ஏன்டா ஆடு உரிச்சிட்டு இருக்கிறான், ஏன்டா மேட்ரு அப்படிங்க. இல்லைங்க அது சும்மா, அது வந்து உப்பு கட்டுறதுக்கு ஆகுதுங்க, அது வந்து வறுவல் செய்ய போறாங்க அப்படிங்க இப்படிங்கன்னு இருக்கான். ஏன்னா வெங்காயம் போகுது அப்படின்னா இல்லைங்க அது வேற எதுக்குங்கிறான். அந்த மாதிரி தான் இப்போ எல்லாமே அவங்க பிளான்ட்டை செய்ய செய்ய அவங்க வேற மாதிரி விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்ககிட்ட கெப்பாசிட்டி இருக்கு. அப்ப என்னன்னா ஒன்னா இருந்திருந்தா அது பயன்பட்டுருக்குமா? ஏதோ ஒரு நாட்டில் ALLAH ஒரு அறிவு ஏற்படுத்திடுவான். ALLAH அந்த ஞாபகத்தை கொடுக்க மாட்டானா, இந்த டெக்னாலஜிங்கிற அந்த அறிவு நம்ம கொடுத்துட மாட்டான். இப்போ நாம கற்றுக் கொடுப்போம், இவனுங்கெல்லாம் நம்மகிட்ட வந்து நின்றுட்டு இருக்கணும். அப்போ அது மாதிரி போயிருக்கும். அப்போ இது மாதிரி போக முடியாத அந்த சூழ்நிலையில கடைசியாக என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சவுதி வேலை சொன்னேன்ல அந்த கணக்கு தான். இப்போ இவங்க எடுக்கிறாங்களா, எடுத்து இவ்வளோ உலகத்துக்கே சப்ளை பண்றாங்களே, அந்த பொருளாதாரம் இவங்களுக்கு போகுதா? ஃபர்ஸ்ட் விஷயம், இவங்க பம்ப் பண்ணி எடுக்கிறாங்களே, எவ்வளோ எடுக்கிறாங்கிற நாலேஜே உங்களுக்கு கிடையாது. யாருக்கு? சவுதிக்கும் இவங்களுக்கும் ஒரு எவ்வளோ உறிஞ்சி எடுக்கிறாங்கிற அந்த நாலேஜ் எல்லாம் இல்லை. இவன் 100 லிட்டர் உறிஞ்சிட்டு 10 லிட்டர் தான் இன்னைக்கு இதில் உறிஞ்சிருக்கிறோன்னா அவ்வளோதான். அந்த 10 லிட்டருக்கும் ரேட் எதுல? டாலர்ல. அந்த டாலர் எங்க போயிட்டுரும்? இந்த கீழ் பாக்கெட்ல இருந்து மேல் பாக்கெட் வந்த மாதிரி தான். அமெரிக்கன் பேங்க்ல டாலர் எங்க போய் டெபாசிட் பண்ண முடியும்? இவன் தான் சவுதி ரியால் ஒன்று வச்சு கொடுத்தான் சார். டாலர் இங்கேயோ டாலர் வச்சிருந்தானா அவனுக்காவது யூஸ் ஆகும். உள்ளூர்ல வேற கரன்சி எது? சவுதி ரியால். டாலர்ல பெட்ரோல் எதுல விற்குது? டாலர்ல. இங்க அது அந்த டாலரே இதை வச்சிருந்தானா கொஞ்சமாவது அது ஒரு டேலியாவது ஆயிக்கும். இப்போ என்ன ஆயிருது, டாலர் இவன் பயன்படுத்த முடியாது. லோக்கல்ல போய் அங்க டீ கடையில் போய் டாலர் கொடுத்து மாற்ற முடியுமா? ஒரு கட்டடம் கடத்தி அவனுக்கு வந்து லேபரா வந்து டாலர் கொடுக்க முடியுமா? எதுவுமே அவன் பண்ண முடியாது. உள்ளூர்ல புழக்கத்துக்கு சவுதி கரன்சி டாலர் வந்து வர்ற அந்த கச்சா எண்ணெயில வரக்கூடிய அந்த டாலர் எல்லாமே எக்கோ அடிச்சுட்டே இருக்குது. இப்போ இந்த டாலர் என்ன ஆகி போச்சு, இந்த டாலர் ஃபுல்லாவே வந்து அமெரிக்கன் பேங்க்ல வந்து போய் உட்காந்துக்குச்சு. இப்போ இவங்க செலவு பண்றாங்களா? ரசூலா சொன்னாங்களா, எதை நீ உண்டு முடித்தாயோ அது உன்னுடையது, எது உடுத்து கீச்சாயோ அது உன்னுடையது. இப்போ அரபுகளுக்கு ஒட்டினது எது? இவ்வளவுதான். அப்ப இந்த ஒட்டின காசுக்கு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணி இவ்வளவு ரத்தம் ஓட்டி இவ்வளவு அலப்பற தேவையா? அதுக்கு வந்து அந்த கச்சா எண்ணெய் எடுக்காமலே இருந்திருக்கலாமே. இவங்களுக்கு ஒட்டினது இவ்வளவு தானே. இவங்க நினைச்சா யாரும் எந்த ஏழை நாடுக்காக கொடுத்துட முடியுமா? காசு கொடுக்க முடியாது. பண்ணி விட்டுருவாங்களா? நீ வந்து ஆப்கானிஸ்தானுக்கோ இல்ல ஒரு யமனுக்கோ இல்ல வேற ஏதோ ஒரு நாட்டுக்கோ Iran உக்கோ வந்து டாலர் வந்து கொடுக்குறாங்கன்னு விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. ஸோ அந்த இது எல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா இந்த ரசூலா ஏன் எடுக்க வேணாம்னு சொன்னதுக்கு வந்து அது ஒரு வெயிட்டா வந்து புரியுது. மூணாவது வந்து பாத்தீங்க, மூணாவது ஒரு காரணம் பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ளேயே இதனால சண்டை வந்துச்சு. எதனால? இந்த பெட்ரோல்னால அரபுகளுக்குள்ளேயே சண்டை வந்துச்சு. இதை பத்தி டீட்டெயிலா ஒரு ஹதீஸே இருக்கு. முஸ்லீம்ல வந்து பாத்தீங்கன்னா 5551வது ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல வால்யூம் கரெக்டா இருக்காங்க. இந்த ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா உபை பின் காஃபர் அவங்க சொல்றாங்க, உலகத்தை தேடுவதில் மக்கள் தம் கழுத்துக்களை நீட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள், அது துனியா துனியா நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஹதீஸ் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாங்கன்னா, யூப்ரட்டிஸ் நதியானது வற்றி தங்கமலை ஒன்றை வெளிப்படுத்த போகிறது. அதை பற்றி மக்கள் கேள்விப்படும் போது அதை நோக்கி செல்வார்கள். அந்த பெட்ரோல் வருது. அந்த மலை அருகில் இருப்பவர் அதிலிருந்து சிறிதளவு எடுத்துக்கொள்ளட்டும் என மக்களை நாம் விட்டுவிட்டால் முழுவதுமாக கொண்டு போய் விடுவார்கள் என்று கூறுவர். எனவே அதற்காக சண்டையிட்டுக் கொள்வார்கள். அப்போது ஒவ்வொரு 100 பேரிலிருந்தும் 99 பேர் கொல்லப்படுவார்கள். இதுதான் மல்ஹமாவோட போய் எண்டு நாம வந்து மெர்ஜ் பண்றோம். புரியுதா இல்லையா? அந்த பெட்ரோலுடைய ஸ்டார்டிங் எண்டு எங்க போயிடும்? 100க்கு 99 பேர் கொல்லப்படுவாங்க. இது நியூக்ளியர் வார்ல மட்டும்தான் பாசிபிள். கன்வென்ஷனல் வார்ல இது பாசிபிளே கிடையாது. இன்னைக்கு வந்து ஆப்கானிஸ்தான்ல 99, ஆப்கானிஸ்தான் எவ்வளவு பெரிய ரத்தம் ஓட்டப்பட்டுச்சு. அமெரிக்கா நேட்டோ 80 நாடுகள் சேர்ந்து அடிச்சாங்க. 48 நாடுகளா? 48 நாடுகள் சேர்ந்து அடிச்சாங்க. அடிச்சும் 99 பேர் செத்தானா? 100க்கு சாகல. அவ்வளவு பெரிய வால்யூம்ல எல்லாம் சாகல. இந்த நியூக்ளியர் வார்ல மட்டும்தான் 99% டெமாலிஷ் நடக்கும். அப்ப இந்த போருடைய அந்த சீக்வன்ஸ் எங்க போய் முடியுங்கிறாங்க. 99 பேர் கொலை. இந்த ஸ்டார்டிங்ல பாருங்க எப்படி நடக்கும்ட்டு. அதுக்கு பக்கத்துல ஒருத்தர் இருப்பார், அந்த மலைக்கு பக்கத்துல ஒருத்தர் இருப்பாரு. அவர் சொல்லுவாராம், அதிலிருந்து சிறிதளவு எடுத்துக்கொள்ளட்டும் என நாம் மக்களை விட்டு விட்டார். போனா போதுன்னு எடுத்துட்டு போறானுங்கன்னு விட்டா இவங்க ஃபுல்லா எடுத்துட்டு போயிருவானுங்களாட்ட தெரியுது அப்படின்னு சொல்லுவாராம் ஒருத்தர். சொன்னதுக்காக சண்டை போடுவார். பக்கத்துல இருக்கிறவர் யாரு? ஈராக். இருக்கிற புராத் நதிக்கு பக்கத்துல இருக்கிறவர் யாரு? ஈராக். ஈராக்ல இருந்தவர் யாரு? Saddam Hussein. Saddam Hussein தான் இதை சொல்லிக்கிறார். சதாம் ஹுசேன் தான் இவனுங்க விட்டா. இது எப்ப நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா 1988ல. 1988 அந்த அதாவது 10 வருஷம் ஒரு போர் நடந்திருக்கு. 1980ல இருந்து 88 வரைக்கும் ஒரு 8 வருஷத்துல Iran உக்கும் ஈராக்குக்கும் போர் நடந்திருக்கு. Iran ல ரெவல்யூஷன் வந்துருச்சு. அந்த ரெவல்யூஷன் அது ஒரு போலி ரெவல்யூஷன் வச்சுக்கலாம். அது இஸ்லாமிய புரட்சி கிடையாது. அது வந்து ஒரு மதகுருமார்களுடைய ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு கும்பல், மதகுருமார்களுடைய ஒரு மாபு, அது வந்து கேப்சர் பண்ணிருச்சு. அப்ப அந்த நேரத்தில் என்ன பண்ணிக்கிறாங்க, அரபு நாடுகள் எல்லாருமே ஆபத்தா பார்த்திருக்காங்க. இது Iran வந்து விட்டோம்னா மன்னராட்சி அவங்க கவுத்திட்டாங்க, நம்ம எல்லாரும் மன்னரா தான் இருக்கோம், அப்படியே ஒவ்வொன்றா கவுத்திட்டு வந்தாங்கன்னா காலி ஆயிருவோம். அதனால வந்து Iran ஐ வந்து கண்டெயின் பண்ணணும், அவங்கள வந்து அடிச்சு பண்ணணும். அப்படிங்கும்போது எந்த நாட்டிலுமே பார்த்தீங்கன்னா எல்லை பிரச்சனை இருக்கும். எல்லை பிரச்சனை இந்தியா பாகிஸ்தான் மட்டும் கிடையாது. ஏன்னா எல்லைங்கிறது அநியாயம் தானே. நல்லா ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது, இவனா ஒரு கோடு போடுவான், ஏன்னா கோடை போடுறவன் தள்ளி போடுமா, இவன் நம்ம அது இல்லை கொஞ்சம் இந்த பக்கம் போடுமா. இது எல்லாத்துக்குமே எல்லா நாட்டுக்குமே எல்லை பிரச்சனை இருக்கு. ஏதோ இந்தியா பாகிஸ்தான் மட்டும்தான் எல்லை பிரச்சனை இருக்குல்ல. கோடு அவன் டிசைன், ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்களா? எந்த கோடாவது ஒத்துக்கிட்டாங்களா? சைனாவும் ஒத்துக்கல, ரஷ்யாவும் ஒத்துக்கல, அமெரிக்காவும் ஒத்துக்கல, ஆப்கானிஸ்தானும் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பிரச்சனை இருக்குது. எந்த நாடும் அந்தந்த கோடுகளை கொண்டு மகிழ்ச்சியிலே அவங்க இல்ல. வேண்டா வெறுப்பா அந்த மேப்பை பிடிச்சி ஆடிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். விரும்புனா அவங்க எல்லாம் மேப்பை மாத்தணும்னு தான் சொல்றாங்க. இவன் என்ன சொல்றாங்க, அகண்ட பாரதம்னு சொல்றாங்க. இப்ப எதுக்கு இந்த மேப் இப்போதைக்கு நாங்க எங்க ஒரிஜினல் மேப் இது கிடையாதுங்கிறாங்க எந்த நாட்டுமே. அதனால பாத்தீங்கன்னா கூகுளே பாத்தீங்கன்னா அந்தந்த கண்ட்ரிக்கு போனீங்கன்னா மேப்பே மாற்றி காட்டும். இப்போ நம்ம இந்தியாவில் போனீங்கன்னா தலையோட காட்டும், காஷ்மீரோட. நீங்கள் பாகிஸ்தான் கூகுளில் போய் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஐயோ VPN போட்டு அடிச்சிங்கன்னா வராதா? VPN போட்டு அடிச்சிங்கனாலே வராது. மேப் போட்டிங்கன்னா காஷ்மீரே இருக்காது. எதுல? இந்தியாவில் காஷ்மீர் இருக்காது. ஏன்னா பாகிஸ்தான்காரனுக்கு அப்படி தான் காட்டணும். அதனால கூகுளே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க ஊருக்கு மாற்றி மாற்றி தான் காமிப்பாங்க. அப்போ எல்லா பிரச்சனை எல்லா ஊருக்கும் இருக்கு. இப்போ இங்கேயும் ஒரு எல்லா பிரச்சனை இருந்தது. எதுக்கு இந்த Iran எது ஈராக் எதுன்னு பிரிச்சாங்களே, அப்போ பிரிக்கும் போதே இது எங்களுக்கு சேர்ந்ததுன்னு இவன், அவங்களுக்கு சேர்ந்ததுன்னு இவங்க, இது ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனையை வந்து அப்போ வந்து கையில் எடுக்கிறாங்க. இவங்க தேவைப்பட்டா அந்த பிரச்சனையை பெருசு பண்ணுவாங்க, தேவைப்பட்டா கார்கில் போர் வரும், தேவைப்பட்டா கார்கில்ல போர் வராது. அது முடிவு பண்றது யாரு? வல்லரசுகள் தான் முடிவு பண்ணும். ஸோ இந்த ஒரு வேலை என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா Iran உக்கும் ஈராக்குக்கும் சண்டை மூட்டி விடுறாங்க. மூட்டி விட்டு ஃபுல் ஃபண்டிங் வந்து யார் பண்றா? சவுதி, இவங்க கத்தார், இவங்க UAE, இவங்க எல்லாரும் ஃபண்டிங் பண்ணி பேக்கப்ல நீ சண்டை போடுன்ட்டாங்க. யாரா? சதாம் ஹுசேன். இவர் தான் பயங்கரமான வீரர், சிங்கம் அப்படி இப்படிலாம் இவரை இது பண்றதுனால இவர் பயங்கரமா இறங்கி சண்டை போட்டார். ஃபுல்லா காசு தண்ணியா போகுது. அதாவது Iran அவ்வளவு சீக்கிரம்லாம் வீழ்த்த முடியாது. அவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலிங்கன்னு வச்சுங்க. ஷியாக்கெல்லாம் இருக்கிறாங்க, வழிகேடு தனி. நான் விட்டா அது Iran சப்போர்ட் பண்ணுவாங்க, Iran உக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணல, அதுவும் வழிகட்ட ஒரு ஆட்சியை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆமா, அது வழிகட்ட ஆட்சின்னு தான் அதையும் சொல்லிட்டு இருக்கிறோம். அது வந்து இஸ்லாமிய ஆட்சி கிடையாது. ஆனாலும் அவர்கள் வீழ்த்துவதற்கு அவ்வளவு எளிதானவர்கள் கிடையாது. அந்த அடிப்படையில் அந்த போர் பெருசா நடந்துட்டே இருக்குது. கடைசியா என்ன ஆகி போச்சு, 8 வருஷம் கூட்டி கழிச்சு அவர் கணக்கு போட்டு பாக்குறாரு, இவ்வளவு செலவு பண்ணிக்கிறோம், இவ்வளவு ஃபண்ட், அவங்க ஃபண்டு கொடுத்தாங்க. கடைசியா என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்ததெல்லாம் கடன்ட்டாங்க. யாரு? இந்த அரபு நாடுகள். அங்க இவ்வளவு நேரம் கொடுத்தோம்ல, அதெல்லாம் உதவி கிடையாது, கடன், நீ கொஞ்சம் அப்புறமா கொடுத்துரு அப்படின்ட்டாங்க. சண்டை முதல்ல போட சொல்லிட்டாங்க, அப்புறமா கொடுத்துருந்தது அப்புறம் கொடுக்குறதா, நான் எதுக்கு உங்களுக்காக சண்டை போடணும்னு சண்டையா அப்புறம் நிறுத்திட்டேன். சண்டை நிறுத்திட்டு அப்புறம் காம்ப்ரமைஸா போய் ஐநா சபையில் போய் என்ன ஆச்சு, சரி இது இருந்துட்டு போகுது, உன் எல்லாம் உனக்கு என் எல்லாம் எனக்குன்னு அது காம்ப்ரமைஸ் ஆச்சு. இந்த கேப்ல என்ன பண்ணிச்சு குவைத் வந்து என்ன பண்ணிக்குதுன்னு பாத்தீங்கன்னா சிலான் ட்ரில்லிங்னு சொல்லிட்டு சைட்ல ட்ரில்லிங் போடுறது. அதாவது அவங்க பூமிக்குள்ள இப்படி போட்டு அதுக்கப்புறம் இப்படி போகும் அந்த ட்ரில்லிங், அது போய் ஈராக்குக்குள்ள இருந்து பெட்ரோல் எடுத்திருக்கு. இந்த 8 வருஷம் இவங்க பிஸியா இருந்ததுனால இவங்களுக்கு அது பெட்ரோல் எங்க போச்சுன்னே தெரியல. இவங்க பகுதிக்குள்ள இருந்து இந்த ட்ரில்லிங் போட்டு கொடுத்தது யாரு? அமெரிக்கா. இங்க போட்டீங்கன்னா கம்மியா தான் வரும், அங்க போட்டீங்கன்னா ஜாஸ்தியா வரும் அப்படின்னு சொல்லி இப்படி போட்டு இப்படி இழுத்து இப்படி இறக்கிட்டாங்க. அந்த ட்ரில்லிங்கை போட்டு அவங்க எடுத்து என்ன பண்ணிட்டாங்க, பெட்ரோல் எடுத்து எடுத்து இவன் அமெரிக்கா சப்ளை பண்ணிட்டே இருக்கான். குவைத் வளர்ச்சி அடைந்த நாடா மாறிட்டே இருக்கு. இது என்னடா நடந்துட்டு இருக்குது அப்படின்னு கடைசியா என்ன பண்ணிட்டான் தெரியுங்களா, அந்த சீக்கிரட்டு இவனே லீக் பண்ணிட்டான். யாரு? அமெரிக்கா. அந்த பேப்பர் ரிலீஸ் ஆகும்ல விக்கி லீக்ஸ் மாதிரி, அது மாதிரி வந்து அந்த டைம்ல ஒரு டாக்குமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி வந்து குவைத் வந்து இது பண்ணிருச்சுன்ட்டு. அப்பதான் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் சதாம் கொடுக்குறாரு. போனா போதுன்னு கொஞ்சம் எடுக்கலாம்னு விட்டா இவன் விட்டா எல்லாத்தையும் எடுத்துருவானாட்டு இருக்கு. மேட்ச் ஆகுது பாருங்க. அப்படியே அந்த அந்த மலைக்கு பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் இந்த வார்த்தையை சொல்லுவார், அதுக்கப்புறம் சண்டை நடக்கும்ட்டு. கரெக்டா பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் எவ்வளவு தூரம் மேட்ச் பர்ஃபெக்ட் ஆகுதுன்னு பாருங்க. இந்த வார்த்தையை வந்து அவர் சொல்றாரு, விட்டுருந்தா நீ என்கிட்ட இருந்தே நீ வேலையை காமிச்சிட்டு இல்ல, இந்த சைட் ட்ரில்லிங் போட்டு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா என்ன பண்ணாரு, இது வந்து நான் வந்து புகார் யார்டா, அமெரிக்கா கிட்ட, இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி அநியாயம் நடந்துச்சுன்ட்டு. அப்ப அது உங்க பர்சனல் பிரச்சனை, இதெல்லாம் நாங்க வரமாட்டோம் அப்படின்னு. இது இன்னும் உனக்கு பூஸ்டா போச்சு. ஏதோ Iran தான் ஜெயிக்க முடியல, அந்த ஒரு இன்சல்டர் இருக்கும்ல, இத்தனை வருஷம் சண்டை போட்டு அவனை ஜெயிக்க முடியல, நம்மள வேற சிங்கம் கிங்கங்கிறாங்க, ஒரே அசிங்கமா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கடைசியா என்ன பண்றாரு, சின்ன நாடு தானா, இவனை போட்டு ஒரு காட்டு காட்டலாம்னு சொல்லிட்டு அடிச்சாரு. குவைத்தீவை கைப்பற்றியாச்சு. குவைத்தீவை கைப்பற்றி 7 மாசம் இணைச்சாச்சு. எது கூட? ஈராக்கோட இணைச்சி ஈராக்கும் குவைத்தும் சேர்ந்து ஆட்சி பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்றாரு, நம்ம மனித உரிமை ஹீரோ வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. யாரு? அமெரிக்கா. நோ நோ நோ, அங்கெல்லாம் நீ போய் அடிச்சிருக்க கூடாது, நீ வந்து இவ்வளவு பேரை கொண்டு இருக்கிற, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பானவ போயிருச்சு, இப்படியே விட்டீங்கன்னா அரபு நாடுகள்கிட்ட இப்படியே விட்டீங்கன்னா இவன் பெரிய ஆளா போய் ஃபுல் அரபு வந்து இவன் கேப்சர் பண்ணிடுவாங்க.
அப்போ அமெரிக்காவுக்கு எதிராக ஏதோ சதாம் ஹுசேன் போராடுற மாதிரியும் அதை வந்து ஒரு பெரிய ஒரு ஹீரோவா ப்ரொஜெக்ட் பண்ணி, அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு நிறைய பேர் சதாம் ஹுசேன் பேர் இருக்கும். அந்த அந்த டெம்பர்ல தான் அல்லாவுடைய சிங்கம், இவர் வந்து சைஃபுல்லா காலித் பின் வலீது அப்படியெல்லாம் சொல் போட்டு, அவர் ஆக்சுவலாக அமெரிக்காவுடைய போர்வாள், அவர் அல்லாவுடைய போர்வாள்னு சொல்லி ஆக்கி அதில் என்ன ஆகி போச்சு, கடைசியா அந்த ஒரு பெருசா ஒரு இதில் போய் ஃபுல்லா இதா பெரிய ஒரு பிரச்சனை பண்ணி விட்டு என்ன பண்ணிட்டான் கடைசியா அமெரிக்கா வந்து, நான் உங்களை சதாம் ஹுசேன் இருந்து காப்பாத்துறேன். யார்கிட்ட? சதாம் ஹுசேன் இருந்து நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா முதல் முறையாக ஒரு நல்ல நாள் பார்த்து உள்ள போகுது. எது? மிடில் ஈஸ்ட்ல. அது வரைக்கும் வந்து என்ட்ரியே கொடுத்தது கிடையாது. மிடில் ஈஸ்ட்ல அமெரிக்காவுடைய பேஸே கிடையாது. அப்போ இந்த அந்த எண்ணெய் எடுக்காதீங்கன்னு ரசூலா சொன்னது சரியா போச்சா? அப்போ அமெரிக்கா உள்ள கொண்டாந்து விட்டது காரணம் என்ன? இந்த ஸ்லைட் ட்ரில்லிங், இந்த செலான் ட்ரில்லிங், இந்த சைடில் அந்த ட்ரில்லிங்கை போட்டு இங்கே எடுத்தது காரணமாக ஒரு சண்டை. அந்த சண்டையின் காரணமாக இப்போ சவுதி என்ன பண்ணிச்சு, இழுத்துட்டு வந்து இவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் எங்களுக்கு கொடுன்ட்டு. அப்போ அவன் வந்தான்ல, வந்து அவங்க என்ன பண்ணாங்க, சதாம் ஹுசேன் இருந்து பிடிச்சிட்டாங்க. வெறும் 100 மணி நேரம். இவங்க பிடிச்சது 7 மாசம் ஆச்சு. சதாம் இருந்து இவங்க கேப்சர் பண்றது எவ்வளவு நேரம் ஆச்சு? வெறும் 100 மணி நேரத்தில் அடிச்சு சதாம் இருந்து அந்த இதை வந்து குவைத்தை வந்து விடுவிச்சு குவைத்தை வந்து தனி நாடா ஆக்கிட்டாங்க. அண்ணன் காப்பாத்திட்டேனா மறுபடியும் உனக்கு வந்து யார் அடிச்சா உனக்கு யாருப்பா உனக்கு காப்பாத்துவா? அதனால அண்ணன் என்ன பண்றேன், இங்கே இருந்துக்கிறேன், புரியுதா இல்லையா? அண்ணன் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குவைத்தில் ஒரு பேஸு, சவுதியில் ஒரு பேஸு, யூஏஇல ஒரு பேஸு, அங்க ஒரு பேஸ். இன்னைக்கு வந்து அமெரிக்கால கூட அவ்வளோ பேஸ் இருக்காது, மிடில் ஈஸ்ட்ல அத்தனை பேஸ் இருக்கு. அது மேப் எடுத்து பாருங்க, நேட்டோட பேஸ் மிடில் ஈஸ்ட்ல எத்தனை இடங்கள்ல இருக்குதுன்னு அடிச்சு பாருங்க, அவ்வளவு இருக்கும். இன்ஷால்லா அது இருந்துன்னா கூட இமேஜ் எடுத்து அதில் ஆட் பண்றேன். அப்போ இதுல இருந்து பாத்தீங்கன்னா இங்க காவல் காக்கிறதுக்கு வந்து அமெரிக்கா வந்து இங்க உட்காந்துருச்சு. இதில் 1980ல இருந்து 91 வரைக்கும் ஓட்டப்பட்டது முஸ்லீம்களுடைய ரத்தம். கொடுக்கப்பட்ட பணம் யாருது? இந்த போருக்கு ஃபண்டிங் யாரு? சவுதி தான். 60 பில்லியன், 60 பில்லியன் மொத்தம் செலவாயிருக்கு. அது அமெரிக்கா வந்து அடிச்சு கொடுத்ததுக்கு. அதுல 40 பில்லியன் மட்டும் சவுதி கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. மீதியும் வந்து மீதி இருக்கிற இஸ்லாமிய நாடுகள் தான் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கலைனாலும் சவுதி பாக்கெட்ல, அமெரிக்கா பாக்கெட்ல செலவு பண்ணாலும் யார் காசு? டாலர் காசு. அது எந்த காசு? பெட்ரோல் வித்த காசு. அது யாருது பெட்ரோல்? நம்மளுக்கு தான். நம்ம காசை எடுத்து நமக்கே வித்து நம்மளே அடிச்சு நம்ம கிட்ட அதுக்கு லேபரும் போட்டு நம்ம வீட்டுக்குள்ள இடத்தையும் வாங்கி எவ்வளவு ஃபசாது பண்ணிருக்காங்க. எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்ன? யூப்ரட்டிஸ் நதிக்கரையிலிருந்து தங்கம் எடுத்தது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடுக்காதீங்கிறதுக்கு ரசூல்லாவுடைய அந்த உபதேசம் ஏன் அதை எடுக்க வேணாம்னாங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு 3 ரீசன் வந்து ஃபிட் ஆகுது. இப்போ அதோடைய உச்சகட்டம், இப்போ அந்த கான்ஃபிளிக்ட் ஸ்டார்ட் ஆச்சுல, ஈராக்குக்கு இவங்களுக்கு பிரச்சனை, Iran அந்த டைம்ல தான் Iran பகச்சிக்கிறாங்க. இதெல்லாம் பிரச்சனை நடந்து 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 இது பில்ட் ஆகி இதோடைய உச்சகட்டம் தான் என்னது? MALHAMA. இந்த மல்ஹமால இதுல என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அரபுகள் ஒயிட் வாஷ் செய்யப்படுவாங்க. இதுல ஹதீஸ்ல வருது, சில்சிலா சஹியால வந்து 2637, முஸ்னத் அஹமதுல 23796. ஆயிஷா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், தஜ்ஜால் வெளிப்படுவதற்கு முன் கடுமையான பஞ்சம் ஏற்படும் என்று nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். தஜ்ஜால் வர்றதுக்கு முன்னாடி கடுமையா ஒரு பஞ்சம் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. அப்ப ரொம்ப நீங்க எல்லாம் சிரமப்படுவீங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ ஆயிஷா கேட்கறாங்க, உடனே நான் அரபுகள் எங்கே இருப்பார்கள் என்று கேட்டேன். அரபுகள் எங்கே இருப்பாங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்க மிகவும் சொற்பமாக இருப்பார்கள், அவங்க இருக்கவே மாட்டாங்க, கம்மியாக தான் இருப்பாங்க, ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த குறைவு எப்படி ஏற்பட்டுச்சு? அரபுகளை காணாமல் போக செய்தது எது? இப்போ எவ்வளவு பெரிய வால்யூம்ல இருக்கிறாங்க அரபுகள். இந்த அரபுகள் எங்க காணாம போயிட்டாங்க? தஜ்ஜால் வரல, இன்னும் வந்து யூதர்களுக்கும் இவங்களுக்கு மத்தியில சண்டையெல்லாம் ஏற்படல. தஜ்ஜால் வரணும், அவன் யூதரோட லீட் பண்ணணும். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இருக்கிற வேர்ல்ட் பாலிடிக்ஸ்